அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லதி அன்அம அலைனா ஃபி உம்மத்தி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸலாத்து வஸ்ஸலாமு அல்லதி உர்சில் காஃபத்தில் வரா வல் ஆமத்தில் ஜின். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனுடைய அல்லாஹுக்கு மங்கா புகழ் அனைத்து பொறுத்தாகுவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாரின் அடிச்சுவற்றை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்திலே அவர்களை பற்றி உண்டான அனைத்து வரலாறுகளையும் தனித்தனி தலைப்புகளாக பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ இருக்கப்ப இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அகழ் போரில் அந்த அகழ் போரை கையாண்டாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த அகழ் போர் அப்படின்றது எதற்காக உருவாகுச்சு, இந்த அகழ் போர் எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்ப, நல்லூர் கோத்திரத்தாருடைய இந்த யூதர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருந்த உடன்படிக்கையை மீறிட்டாங்க. அப்படி இந்த உடன்படிக்கையை மீறுறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை விட்டு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்க. அந்த கோவத்தை பழி தீர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த யூதர்கள் போய் குரேஷியர்கள்ட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது போர் தொடுப்போம், அவர் நம்மளை வந்து ஆதிக்கம் பண்ணுற பார்க்குறாரு, நம்மளை நம்ம மேலே ஆட்சி புரிய பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி குரேஷியர்கிட்ட போய் இந்த யூதர்கள் போய் சண்டைக்கு, அதாவது போருக்கு கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கப்ப குரேஷியர்களும் ஒத்துக்கிறாங்க. அது ஒரு பெரிய வரலாறு, எப்படி குரேஷியர்கள்ட்ட போய் கேட்டாங்க, குரேஷியர்கள் வந்து நீங்கள் நீங்களும் வேதக்காரங்க அவங்களும் வேதக்காரங்க, நாங்கள் வந்து மாட்டிப்போமே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி இருக்கப்பையும் இந்த யூதர்கள் போய் குரேஷியர்கள்ட்ட வந்து மைண்ட் வாய்ஸ் பண்ணி எப்படியோ ஒத்துக்க வச்சிடுறாங்க. அதற்கு பின்னால் அந்த கத்துவான் கோத்திரத்தார்ட்டையும் போய் இதே மாதிரி சொல்லி, முகமது வந்து நம்மளை வந்து ஒரு ஆட்சி செய்ய பார்க்குறாரு, நம்மளை அடிமையாக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது போர் தொடுக்க அத்தனை அரபிய கோத்திரத்தார்கள்ட்டையும் பேசி ஒரு பத்தாயிரம் நபர்களை கொண்டு ஒரு பெரிய படையை உருவாக்கிறாங்க இந்த யூதர்கள். அப்படி ஒரு பெரிய படை உருவானதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளவாளி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி யார் சொல்லா நம்மளுக்கு ஆபத்தாக நம்மளுக்கு எதிராக எதிரிகள் வந்து ஒரு இவ்வளோ பெரிய படை ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு ஆபத்தான நி நிலைமை அப்படின்றத உணர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அத்தனை சஹாபாக்கள்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குது, அதாவது இப்படி ஒரு பெரிய படை வருது நம்மளை எதிர்க்கிறதுக்காண்டி, அந்த படை வந்து மதினா மேலே போர் தொடுச்சு அப்படின்னா மதினாவில் யாரும் இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு நபர் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய படை அப்படின்னு இருக்கப்ப சஹாபாக்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்தை எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம் யாரை சொல்லலாம், இந்த மாதிரி போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாரை சொல்லலாம், நாங்கள் பாரசீகத்தில் இருக்கப்ப இந்த மாதிரி யாராவது எங்களை தாக்க வந்தால் ஒரு பெ பெரிய ஆபத்தில் இருந்தோம் அப்படின்னா எங்களை சுற்றி நாங்கள் அகல் தோண்டிடுவோம், அதாவது ஒரு குழி தோண்டிடுவோம்.
அப்படி இருக்கப்ப எதிரிகள் வந்து எங்கள் நேரடியாக வந்து போரிட முடியாது, அம்பு மூலியமாக தான் போரிட முடியும் அப்படின்றதுனால இந்த கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கீகரித்து, சரி இதை நம்ம செய்வோம், இது ஒரு நல்ல கருத்தாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பத்து நபர்களாக பிரித்து நாற்பது முழம் அடி அந்த அளவுக்கு வந்து தோண்ட சொல்கிறாங்க. அப்படி தோன்றப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த வேலையில் வந்து ஈடுபட்டு முழு உழைப்பை வந்து செய்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம கடுமையான உழைப்பை போட்டு எல்லாமே எல்லா சஹாபாக்களும் ஒரு பெரிய உற்சாகத்தோட சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பாராட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோட எல்லாம் உற்சாகத்தோட அந்த வேலையில் ஈடுபடுறாங்க. இருந்தாலும் கஷ்டமும் இருக்குது, அதில் யாரும் சாப்பிடல, சாப்பாடுக்கு வந்து அந்த வ அங்கே வழி இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டமான நிலைமையில வந்து எல்லாரும் வே வேலை செய்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு ஃபுல்லாக மண்ணால் இருக்குது. அப்போ ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க வந்து இந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அழுந்துட்டே போய் அவர்களுடைய மனைவிட்ட சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் ஏதாவது உணவு இருக்கா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஒரு சா அளவு கோதுமை இருக்குது, ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருக்குது. ஒரு சா கோதுமை அப்படின்னா ஒரு ரெண்டே கால் கிலோ ரெண்டரை கிலோ அந்த அளவுக்கு கோதுமை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நம்ம அதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உணவு அளிப்போம், விருந்தளிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த உணவை ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. அந்த ஆட்டை இருக்கிறேன், நீங்கள் உணவை ரெடி பண்ணுங்க, கோதுமையை வந்து அரைச்சி மாவாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு உடனே போய் ரசூல்லாட்ட, ரசூல்லா இந்த மாதிரி உங்களுக்கு விருந்தளிச்சிருக்கேன், எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, எந்த அளவுக்கு உணவு இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப ஜாபிர் அலி அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சா கோதுமையும் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியாக அறுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப நபி ரசூல்லா வந்து இந்த அளவுக்கு உணவு இருக்கா, இந்த அளவுக்கு பெரிய இதை ஏற்பாடு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த எட்நூறு தொள்ளாயிரம் சஹாபாக்களையும் கூப்பிட்டுட்டு இன்னைக்கு ஜாபிர் வீட்டில் நம்மளுக்கு உணவு வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபிர் அலிலான்ட்ட சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் வர வரைக்கும் நீங்கள் அடுப்பை இறக்க வேணாம், சட்டியை கீழே இறக்க வேணாம், ரொட்டியும் சுடாதீங்க, நான் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபிர் அலி அவங்க அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. ஜாபிர் அலி அவங்க ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அங்கே இருக்கிறது ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு. அப்படி இருக்கிற நிலைமையில ஜாபிர் அலி அவங்க அந்த அதிர்ச்சியோடு போய் சொல்கிறாங்க மனைவிட்ட, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க ரசூல்லா அப்படின்னு சொன்னோடனே, சொன்னது நீங்கள் சொல்லிட்டீங்களே இந்த அளவுக்கு உணவு இருக்குது அப்படின்னு. ஆ சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ ஏன் பயப்படுறீங்க, சொன்னது ரசூல்லா ஆச்சு, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவும் எட்நூறு சஹாபாக்களோட உள்ளே வந்து வந்துடுறாங்க. வந்து ரசூல்லா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அவங்க ம ஜாபிர் அலி அவங்க மனைவிட்ட, இந்த மாதிரி நான் அந்த கறி பாத்திரத்தை வாங்கி பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொட்டி சுடுங்க, உங்களை கூ கூட ஒரு ஆளை சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா அங்கே ஜாபிர் அலி அவங்களுடைய மனைவி ரொட்டி ச சுட்டு சுட்டு தராங்க. ரசூல்லா கறியை வச்சு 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 இருந்த அத்தனை சஹாபாக்களும் வயிறு நிரம்ப சாப்பிட்டாங்க. அப்படி வயிறு நிரம்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமும் உணவு மீ மீதமாக இருந்துச்சு. அப்போ ஜாபிர் அலி அவங்களுடைய குடும்பத்தாரும் சாப்பிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம்.
அதற்கு பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பியும் அந்த அகழ் தோன்ற வேலையில் ஈடுபடுறாங்க. அப்படி அகழ் தோன்ற வேலையில் ஈடுபட்டு இருக்கப்ப ஒரு பெரிய பாறை வந்து தடையாயிருது. அந்த பாறையை வந்து சல்மான் ஃபாரிசி அவங்க ரலியல்லாஹு அவங்களாம் வந்து நல்ல குவத்தான ஆள், சக்தி உள்ள ஆள். அவங்களும் அதை உடைச்சி பார்க்குறாங்க, உடைக்க முடியல அந்த பாறையை. அந்த அளவுக்கு அந்த பாறை ரொம்ப க வலிமையாக இருக்குது. அப்போ ரசூல்லா போய் ரசூல்லாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரசூல்லா, இந்த மாதிரி ஒரு பெரிய பாறை தடையாக இருக்குது, குழி தோண்ட முடியல அப்படின்னு சொல்கிறப்ப ரசூல்லா முதல் முறையாக குழியில் இறங்கி ரசூல்லா கோடாலியை வாங்கி அடிக்கிறாங்க. முதல் முறை அடிக்கிறப்போ ஒரு பெரிய ஒளி வருது. ரெண்டாவது முறை அடிக்கிறாங்க, அப்பயும் ஒரு பெரிய ஒளி வருது. மூணாவது முறை அடிக்கிறாங்க, பெரிய ஒளி வந்து அந்த பாறை வந்து சுக்கு சுக்கா சுக்கு சுக்கா நொறுங்கி போயிடுது. இப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, முதல் முறை அடித்தப்ப பாரசீகத்தினுடைய கோட்டைகளும் அதனுடைய செல்வங்களும் நமக்கு தரதை பார்க்குறேன் அப்படின்னாங்க. ரெண்டாவது முறை அடிக்கிறப்பையும் யமனுடைய கோட்டைகளும் அதனுடைய சாவிகளும் தரதை நான் பார்க்குறேன் அப்படின்னாங்க. மூணாவது முறை அடிக்கிறப்பையும் கிஸ்ராவுடைய கோட்டையும் அதனுடைய சாவிகளும் நமக்கு தரதை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கூடயும் இந்த சஹாபாக்கள் கூடயும் இருந்த உள்ளே இருந்த முனாஃபிக்குகள் சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்கிற பார்த்தீங்களா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளேயே முனாஃபிக்குகளும் அந்த ஒரு நம்பிக்கை கெட்டத்தனமாக இருக்காங்க. இப்படி ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த யூதர்கள் போய் இந்த பிளான் என்ன அப்படின்னா, அதாவது குறைஷிகளும் மித்த அரபுகளும் முன்ன முன் வழியாக வந்து தாக்குறது, பின்னாடி இருந்து யூதர்கள் வந்து தாக்குறது, இந்த மாதிரி நடுவில் சிக்க வச்சு மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பெரிய ஒரு திட்டத்தோட இந்த யூதர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இப்படி அகழ் தோண்டிட்டு இருக்காங்க. தோண்டிட்டு இருக்கப்ப நிறைய கஷ்டங்கள், பசி வருது, யாருனாலையும் அதை சமாளிக்க முடியல. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படின்றக்காண்டி சஹாபாக்கள் முழு ஈடுபாட்டோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அந்த எதிரிகள் வந்து, அதாவது குறைஷிகளும் அந்த கத்வான் கோத்திர கோத்திரத்தாரும் மதினாக்கு நெருங்கிட்டாங்க. மதினாக்கு நெருக்கமாக இது கூடாரம் அமைச்சிருக்கிறத பார்த்துருக்காங்க, பா பார்க்குறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ இருக்கப்ப இந்த நல்லூர் கோட்டத்தை கோத்திரத்தான யூதர்கள் போய் பனு குரைலா கோத்திரத்தார்கிட்ட போய் என்ன பண்ணுறாங்க, அவங்கள்ட்டையும் போய் சொல்கிறாங்க, மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நீ வந்து எங்கள் கூட சண்டை போடு அப்படின்றாங்க. இந்த பனு குரைலாவிற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் முன்னாடி ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, பனு குரைலாவை யாராவது எதிர்த்து வந்து சண்டை போட்டால் அந்த எதிரிகளுக்கு ரசூல்லாவுடைய, அதாவது சஹாபாக்கள் ரசூல்லா யாரும் உதவி செய்யக்கூடாது. அதே மாதிரி ரசூல்லாவை எதிர்த்து யாராவது வந்து போர் செஞ்சால் அந்த எதிரிகளுக்கு பனு குரைலாவுடைய கூட்டத்தாரும் போய் எந்த ஒரு உதவியும் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு ஒப்பந்தம். இப்படி ஒப்பந்தம் இருக்க நிலைமையில இந்த நல்லூர் கோத்திரத்தாருடைய தலைவன் போய் பனு குரைலா கோத்திரத்தார்கிட்ட போய் சொல்கிறான். அவன் வந்தவரே தெரிஞ்சிச்சு, பனு குரைலா கோத்திரத்தார்ட்ட இவன் வந்து நம்மளை வந்து எப்படியா சொல்லி சண்டை கூப்பிட்றான், வம்புழுக்க வைக்க போகிறான், நம்மளை ஒரு பெரிய சர்ச்சையில் மாட்டி விட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கதவை திறக்கலை. இருந்தாலும் இவன் கூப்பிட்றான், கதவை திறங்க பேசணும் அப்படின்றான். இவர் திறக்கவே இல்லை பனு குரைலாவுடைய கூட்டத்தாருடைய தலைவர். கடைசியில் இந்த யூதர்களுடைய இடத்துல வந்து ஒரு உணவு என்ன உணவு, அது ஒரு உணவு வந்து ஒரு நல்ல ஃபேமஸான உணவு அவங்கள்ட்ட. என்ன நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீ இந்த உணவை உன் கோட்டையில் சமைச்சு வச்சிருக்க, அதனால தான் என்னை உள்ளே விட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் ப பரப்பி அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்ற அப்படின்னு இந்த நல்லூர் கூட்டத்தாருக்கு வந்து சொல்கிறான். இவர் ஐயோ நம்மளை அசிங்கப்படுத்திடுவான் போல அப்படின்னு சொல்லி கதவை திறக்கிறாரு. இவன் உள்ளே போய் நல்லா மைண்ட் வாஷ் பண்ணிட்டான். இந்த மாதிரி இவரை வந்து உங்களை விட்டு போயிடுவார், யாருக்கு என்ன தெரியும், பிரச்சனை இல்லை, வாங்க எங்கள் கூட சேர்ந்து போர் புரியுங்க, இவ்வளோ பெரிய படம் இருக்குது, பத்தாயிரம் நபர்கள் கொண்ட ஒரு பெரிய படம் இருக்குது, அடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் தான் ஆளுமை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி கடைசியில் ஒப்புக்கொள்ள வச்சிடறான். இப்போ வந்து போருடைய நெருக்கம் வந்துருச்சு, போர் புரிய போகிறாங்க எல்லாம். ஆனால் குறைஷிகளுக்கும் அந்த கத்துவான் கோத்திரத்தாருக்கும் தெரியாது இந்த மாதிரி அகல் தோண்டி இருக்கு அப்படின்ற விஷயம் தெரியாது. அப்போ இருக்க நிலைமையில ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா, அகல்லாம் தோண்டி முடிச்சாச்சு. ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, பெண்கள், குழந்தைகள், மேலும் அந்த வயதானவங்க, உடம்பு சரியில்லாத அவ எல்லாத்தையும் கொண்டு போய் அப்போ அந்த பெண்களையும் உடல்நிலை அந்த கொஞ்சம் சரியில்லாதவங்க எல்லாத்தையும் ஹஸ்ஸான் நபி சாபித் ரலியல்லாவுடைய கோட்டையில் வந்து ரசூல்லா வந்து பாதுகாப்பாக வச்சு ஹஸ்ஸான் நபி சாபித் ரலியல்லாவையும் அதில் இருக்க சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கப்ப என்ன பண்ணுறான் ஒரு யூதர் வந்து, இந்த கோட்டையில் யாரும் இல்லை, எந்த ஒரு படை வீரரும் இல்லை அப்படின்னா நம்ம அடித்து நொறுக்கிடலாமே, நேராக இங்கே போர் புரிஞ்சிடலாம், இங்கே போர் புரிஞ்சுட்டு அங்கே பலவீனமாயிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான் ஒரு யூதன் வந்து வேவு பார்க்குறான். யாராவது இருக்காங்களா எதிரிகள், ஏதாவது படை வீரர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறப்ப ஹசான் அந்த ரசூல்லாவுடைய மாமியான ஷஃபியா அம்மா பார்த்துட்டு ஹசான் நபி சாபித் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு யூதன் வந்து நம்ம வேவு பார்க்குறான் பாருங்க, அவனை அடிச்சு கொன்றுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஹசான் நபி சாபித் வல்லாஹி என்னால் முடியாது பயந்துட்டு சொல்லிடுறாங்க. அப்போ சஃபியாமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு உருட்டுக்கட்டையை எடுத்துகிட்டு போய் அவன் வாசலை தாண்டின உடனே பின்னாடி வெளியே அடித்து மண்டை சது தெறிக்க விட்டுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து போய் அந்த யூதர்களுடைய கோட்டைக்கு முன்னாடி போட்டு வந்துடுறாங்க. அப்போ யூதர்கள் நினச்சிட்டாங்க, அப்போ அங்கே வீரர்கள் இருக்காங்க போல, அப்போ நம்மளால் நேராக அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சஃபியாமா வந்து துணிச்சலோட இந்த விஷயத்தை செஞ்சாங்க. அதற்கு பின்னாடி இந்த யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி திட்டம் நடந்துட்டு இருக்கப்ப அந்த குரேஷியர்களுடைய படையும் கத்துவானுடைய கோத்திரத்தோட படையும் நெருங்கிருச்சு. நெருங்கி அந்த மதினாக்கு கிட்டே இருக்கப்ப பெரிய அகல் தோண்டி இருக்க பார்த்துட்டாங்க. ஏன் இது என்ன இவ்வளோ பெரிய அகல் இருக்குது, நம்மளால் எப்படி நேரடியாக போர் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்துட்டு அப்போ அவங்களுக்குள்ளே முனைவிக்கிறாங்க, இந்த விஷயம் நம்ம அரபிகளுக்கு யாருக்கும் தெரியாது, ஒரு புதுவிதமான திட்டம், வேற யாரோ தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திகச்சு நின்றுட்டாங்க. எந்த ஒரு முன்னாயத்தமும் இல்லாமல் வந்து மாட்டிக்கிட்டு இருந்தால் எப்படி இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் மூணாயிரம் படை வீரர்களை கொண்டு வந்து இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த குறைஷியனுடைய குதிரைப்படை வீரர்கள் வந்து என்ன காலதாமதமாக ஆகிட்டே இருக்கே, இந்த போரை முடிக்கணும் அப்படின்ற நிலைமையில அகல்குள்ள குறுகிய ஆழமாக இருக்க இடத்துல இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க. பார்த்தா சதுப்பு நிலமாக இருக்குது, குதிரையுடைய கால்கள்லாம் மாட்டிக்கிச்சு. அப்படி இருக்க நிலைமையில அலி ரலியல்லாஹு அவங்க போய் எல்லாத்தையும் அப்படியே போர் செஞ்சு அப்படியே நவுத்துறாங்க. சண்டை போட்டு எல்லாத்தையும் நவுத்திட்டு இருக்கப்ப அம்ரு அப்படின்ற ஒரு அங்கே இருக்க ஒரு ப பெரிய வீரன் வந்து என்ன பண்ணுறான், குதிரையோட காலை வெட்டிட்டு அந்த மூஞ்சியை குதிரையோட மூஞ்சியில் அடிச்சுட்டு என் கூட சண்டை போட யார் இருக்கா அப்படின்னு சொல்லி சீறிட்டு வரான். அப்போ அலி ரலியல்லாஹு அவங்க வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில நிமிடத்தில் வந்து அம்ரை வந்து சாச்சிடுறாங்க, போர் செஞ்சு வீழ்த்திடுறாங்க. அப்படி வீழ்த்துறப்ப அந்த குறைஷியர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அம்ரு அப்படின்றவன் ஒரு ப நிறைய வீரர்களுக்கு பல வீரர்களுக்கு சமமானவன் அப்படின்னு நினச்சி வச்சிருந்த அம்ரை அலி ரலியல்லாஹு சில சில நிமிஷத்துல சாச்சிட்டாங்க. அப்போ இருக்கப்ப குறைஷியர்கள் பயந்து அப்படியே பின்வாங்கிறாங்க. இக்ரிமா போன்ற பெரிய பெரிய வீரர்கள்லாம் அப்படியே லை லைட்டாக பின்வாங்கி பின்னாடி போயிடுறாங்க. இப்படி இந்த அகலில் வந்து ஒரு அதிகமான சேதங்கள் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திட்டத்தின்படி பொறுமையாக போயிட்டுருக்கு. க முற்றுகையிட்டுறாங்க. அகல் இருக்கனால குறைஷிகளும் கத்துவான் கோத்திரத்தாரும் முற்றுகையிட்டு இருந்துடுறாங்க. அப்படி இருக்க நிலைமையில் என்ன ஆகுது, கத்துவான் கோத்திரத்தார்லேருந்து ஒருத்தர் வந்து யார் சொல்லலா நுஐம் அப்படின்றவர் வந்து சொல்கிறாரு, யார் சொல்லலா இந்த மாதிரி நான் முஸ்லீம் ஆயிடுறேன், நான் இஸ்லாத்தை தழுவிடுறேன் யார் சொல்லலா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ரசூல்லாட்ட வந்து அவர் கேட்குறாரு, ஏதாவது என்னால் முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யிட்டா அப்படின்னு கேட்குறப்ப, உன்னால் என்னத்தான் முடியும், நீ தான் தனிநபராக இருக்கியே, உன்னால் முடிஞ்ச உதவியை செய்ய அப்படின்ற மாதிரி ரசூல்லா சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவன் இவர் நுஐம் ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்க, நேராக போய் யூதர்கள்ட்ட போயிடுறாங்க. யூதர்கள்ட்ட போய் என்ன சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு நம்பிக்கையானவன் தானே, நான் கத்துவான் கோத்திரத்தாருன்னு தெரியும்ல உங்களுக்கு, உங்களை நான் நம்ப, உங்களுக்கும் நான் ஒரு உடன்படிக்கை இருக்குல்ல, நான் நம்பிக்கையானவன் தானே அப்படின்னு கேட்ட உடனே ஆமாம் நீங்கள் நம்பிக்கையானவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த அவர் என்ன சொல்கிறார், நுஐம் என்ன சொல்கிறாரு யூதர்கள்ட்ட, இது உங்கள் ஊர், இது உங்கள் இடம், உங்களுடைய பெண்களும் உங்களுடைய செல்வங்களும் எல்லாம் இங்கே தான் இருக்குது. அப்படி இருக்க நிலைமையில நீங்கள் குறைஷியர்கள் வந்து சண்டை போட்டு தோத்துட்டாலோ அல்லது உடன்படிக்கை வேணாம் அப்படின்னு சொல்லி போயிட்டாலோ நீங்கள் முகமது கிட்டே மொத்தமாக மாட்டிப்பீங்க அப்படின்னு நுஐம் சொல்லிட்டாரு. அதுக்கு அவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் என்ன பண்ணுங்கள், குறைஷியர்கள்ட்ட ஒரு சில முக்கியமானவர்களை வந்து இதாக வாங்கிக்கோங்க, ஆதாரமாக வாங்கி வச்சுக்கோங்க, அடமானமாக வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு யூதர்களும் ஆ இது சரியான ஒரு திட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்றாங்க. இதே மாதிரி நுஐம் போய் குறைஷிகள்ட்டையும் கத்துவான் கோத்திரத்தார்ட்டையும் என்ன சொல்கிறாங்க, இந்த யூதர்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்க முகமது கிட்ட போட்ட உடன்படிக்கை இதாகி போச்சு, முறிச்சிட்டோம் அப்படின்னு அதை சரி செய்யறதுக்காண்டி உங்கள்கிட்ட இருந்து ஒரு சில நபர்களை கடன் வாங்கி, அதாவது ஆதாரமாக வாங்கி இவர்கிட்ட தர போகிறாங்க, முகமதுகிட்ட தர போகிறாங்க, நீங்கள் வந்து அதை கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் பேசிட்டாங்க. இவர் நுஐம் போய் சொல்லிட்டாரு. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, குறைஷிகள் போய் நேராக போய் கேட்டுறாங்க, எங்கள் கூட வந்து சேர்ந்து போர் புரியுங்க, எங்கள் காலதாமதம் ஆகுது, எங்களுடைய வியாபார கூட்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக போருக்கு கூப்பிட்றப்ப அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை இந்த எங்களால் முடியாது, இது சனிக்கிழமையாக இருக்குது, அதனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் நபர்களை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குறைஷிகள் பார்த்தியா நுஐம் சொன்னது சரிதான் அப்படின்னு குறைஷிகள் சொல்கிறாங்க. அதற்கு குறைஷி என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்களால் தர முடியாது, அந்த மாதிரி ஒரு சில நபர்களை தர முடியாது அப்படின்னு ஒன்று யூதர்களும் ஆமாம் நுஐம் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு பிரிவினை வந்துடுது. அந்த பிரிவினை வந்த உடனே அந்த போருக்கு உண்டான உதவி, அதாவது உணவு அந்த மாதிரி உதவிகளும் நிற்கப்படுது. இப்போ இருக்க நிலைமையில ரசூலா வந்து துவா கேட்குறாங்க, அல்லாஹ் எப்படியா இந்த போரை வந்து முடிச்சு வச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆகுது, அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய காற்றை கொண்டு குறைஷிகள் கூடாரம் அவங்களுடைய பாத்திரம் எல்லாம் பறக்க விட்டுறான். அப்போ இருக்கப்ப குறைஷிகள் வந்து அகன்று போயிடுறாங்க. இந்த போரும் ஒரு கட்டத்தில் முடிவடையுது. இது வந்து ஹிஜ்ரி அஞ்சு, இந்த போர் என்பது ஹிஜ்ரி அஞ்சு ஷவ்வால் மாதம் நடக்குது. ஆக ஒரு பெரிய ஒரு போர் அல்லாஹ் தஆலா லேசாக முடித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சஹாபாக்களையும் அழகாக காப்பாற்றியிருந்தான் அப்படின்றத இந்த அகழ் போர் மூலியமாக நம்ம பார்க்குறோம். இன்ஷால்லா வரக்கூடிய காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அனைத்து வரலாறையும் ப படித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு பரப்பியிருக்காங்க அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்ற மேலான துவாவுடன் உங்களுடைய துவாவை எதிர்பார்த்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.